Hi hello friends, welcome to Kodak cooking. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது எல்லாத்துக்குமே ரொம்பவே ஃபேவரட்டான முறுக்கு தான். இந்த முறுக்கு செய்கிறதுக்கு ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நிறைய பேர் நினைப்பாங்க. அதுக்கு மாவு அரைக்கணும், பிழியறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும், கரெக்டான மெஷர்மெண்ட்டில் இருக்கணும், இது மாதிரி நிறைய பேர் நினைப்பாங்க. இது மாதிரி எந்த கஷ்டமும் இல்லாமல் வெள்ளை வெள்ளையர்னு அடல் அடலாக சூப்பரான முறுக்கு நீங்கள் வீட்டிலே ஈஸியாக செஞ்சிடலாம். குட்டி ஸ்கூல்லேருந்து வர்றதுக்குள்ளேயே குவிக்காக செஞ்சிடலாம் இந்த முறுக்கு. வீட்டில் இருக்க ரொம்ப கம்மியான பொருட்கள் வச்சு நீங்கள் வீட்டில் ரொம்பவே குவிக்காக செஞ்சிடலாம். இந்த ரெசிபி பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனும் அழுத்திக்கோங்க. இப்போ வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த முறுக்குக்கு தேவையானது அரை டம்ளர் உளுந்து மட்டுமே. இந்த வெள்ளை உளுந்து முறுக்கு செய்யறதுக்கு எந்த பதமும் தேவையில்லை. இப்போ நம்ம குக்கர் எடுத்துக்கலாம். அரை டம்ளர் உளுந்தை அந்த குக்கர் கூட நம்ம சேர்த்துக்கலாம். ஊற வைக்க தேவையில்லை, எதுவுமே பண்ண தேவையில்லை. அரை டம்ளர் உளுந்தை மட்டும் இது கூட நீங்கள் சேர்த்துக்கோங்க. இப்போ உளுந்தை நல்லா தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம அரை டம்ளர் உளுந்து தான் எடுத்திருக்கோம். அரை டம்ளர் உளுந்துக்கு ஒரு டம்ளர் தண்ணி போதுமான அளவு. ஒன்றுக்கு ரெண்டு ரேஷியோ வச்சுட்டு நீங்கள் தண்ணி அளந்து ஊற்றிக்கோங்க. எத்தனை டம்ளர் உளுந்து போடுறீங்களோ அதில் டபுள் மடங்கு நீங்கள் தண்ணி ஊற்றினா போதும். இப்போ நம்ம அரை டம்ளர் உளுந்துக்கு ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டு குக்கரில் ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கிறேன். ரெண்டு விசில் விட்டு எடுத்தால் போதும். இது மாதிரி நல்லா பஞ்சு மாதிரி நல்லா தண்ணியெல்லாம் சுண்டி உங்களுக்கு உளுந்து வெந்து வந்துடும். இப்போ ஒரு பவுலில் இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுருங்க. உளுந்து குக்கர்லேருந்து எடுத்த உடனே ரொம்ப சூடாக இருக்கும், நல்லா ஆறட்டும். பாருங்கள், தண்ணி எல்லாமே நல்லா சுண்டிருச்சு. இன்கேஸ் தண்ணி இருந்தால் கூட அதை வடிச்சிட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் இதை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா ஃப்ளஃபியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. நம்ம உளுந்து வடைக்கு எப்படி அரைப்போமோ அது மாதிரி நல்லா ஃப்ளஃபியாக அரைச்சி எடுத்துக்கோங்க. உங்ககிட்ட பெரிய மிக்சி ஜார் இருந்தால் கூட ஒரே டைமில் நீங்கள் எல்லாத்தையும் போட்டுட்டு நீங்கள் அரைச்சி இது மாதிரி எடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணி சேர்க்க வேண்டாம், கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நீங்கள் அரைச்சி எடுத்துக்கோங்க இது மாதிரி. இப்போ மீதி பொருட்கள்லாம் என்ன இது கூட கலக்கிறது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். இந்த டம்ளரில் அரை டம்ளர் நான் உளுந்து எடுத்திருந்தேன். அதே டம்ளரில் ரெண்டு டம்ளர் அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. இப்போ ஒரு டம்ளர் நீங்கள் உளுந்து எடுத்துருக்கீங்கன்னா அது அப்படியே டபுள் பண்ணிக்கோங்க. இந்த அரிசி மாவு பார்த்திங்கன்னா நான் வீட்டில் அரைச்சது. நீங்கள் வெளியில் கூட பச்சரிசி மாவு நீங்கள் வாங்கிக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இது கூடவே ஒரு ஸ்பூன் ஓமம் சேர்த்துக்கோங்க. ஓமம் சேர்க்கும்போது கையில் நல்லா க்ரஷ் பண்ணி விட்டுட்டு ஓமம் சேர்ங்க, நல்லா வாசனையாக இருக்கும் உங்களுக்கு. உங்கள் வீட்டில் ஓமம் இல்லை அப்படின்னா கருப்பெள்ளு இல்லை வெள்ளை எள்ளு எது கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ இது கூட நான் உருக்குன நெய் கூடவே சேர்த்துக்கிறேன். ஒரு ரெண்டு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் சேர்க்கும்போது நல்லா சூடு பண்ணிவிட்டு உருக்கிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. நெய் இல்லாட்டினா எண்ணெய் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கை வச்சு நல்லா பிசைஞ்சு கொடுத்துக்கோங்க. நம்ம போட்ட ஓமம், உப்பு எல்லாமே ஒன்று சேர்ந்து வரணும். இப்போ இது கூட கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. பெருங்காயம் அரை டீஸ்பூனுக்கும் கம்மியாக தான் நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இது எல்லாமே ஒன்று சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இது கூட அரைச்சி வச்ச உளுந்தை இது கூட சேர்த்துக்கலாம். உளுந்து அரைக்கும் போது முக்கியமாக நல்லா உளுந்து வடைக்கு நீங்கள் எப்படி ஃப்ளஃபியாக அரைப்பீங்களோ அதே மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப தண்ணி சேர்த்து அரைச்சிட்டிங்க அப்படின்னா முறுக்கு பதம் மாறிடும். நல்லா ஃப்ளஃபியாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு நீங்கள் மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்துக்கோங்க. உளுந்தை நீங்கள் குக்கரில் போட்டுட்டு வேக வச்சு எடுத்துக்கிறதுனால இதில் திப்பி திப்பியாக எதுவுமே வராது. நல்லா நைஸாக உங்களுக்கு மிக்சிலேயே அரைச்சி கொடுத்துரும். இப்போ நம்ம இதை அரிசி மாவு கூட சேர்த்துட்டு நல்லா ஒன்று சேர்த்து கலந்து கொடுங்க. நம்ம போட்ட உப்பு எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். இன்கேஸ் நீங்கள் பிசையும் போது கையில் ஒட்டுற மாதிரி இருந்ததுன்னா இன்னும் கொஞ்சம் கூட நீங்கள் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பாருங்கள், இந்த பதத்தில் முறுக்கு மாவு வரணும். கையில் ஒட்டக்கூடாது, அதே மாதிரி சாஃப்டாகவும் இருக்கணும். இப்போ நம்மளுக்கு முறுக்கு மாவு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. முறுக்கு சுட்டு எடுக்கும்போது ஒரு சின்ன சின்ன டிப்ஸ் இருக்குது, அதை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முறுக்கு நம்ம புழிஞ்சு எடுக்கிறதுக்கு தனியான கரண்டி எதுவும் நம்மளுக்கு தேவையில்லை. நம்ம எந்த ஜல்லடையில் எடுக்க போகிறோமோ அதே ஜல்லடையில் நீங்கள் இது மாதிரி பிழிஞ்சு விட்டுக்கோங்க. மாவு நல்லா சாஃப்டாக இருக்கனால உங்களுக்கு பிழியறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரொம்ப ஸ்ட்ரெயின் பண்ணணுன்னு அவசியம் கூட இல்லை. எப்பவுமே நம்ம முறுக்கு சுட்டு எடுக்கும்போது நல்லா எண்ணெயை சூடு பண்ணிட்டு தான் முறுக்கு சுட்டு எடுப்போம். இந்த உளுந்து முறுக்கு சுட்டு எடுக்கும்போது ரொம்ப எண்ணெயை சூடு பண்ண வேண்டாம், மிதமான சூட்டில் இருந்தால் போதும். கொஞ்சமாக நீங்கள் மாவு எடுத்துகிட்டு ட்ராப் பண்ணி பாருங்கள். அது மேலே எலும்பி வந்தால் போதும், நீங்கள் அந்த முறுக்கை போட்டு எடுத்துடலாம். இந்த உளுந்து முறுக்குக்கு எண்ணெய் மிதமாக காஞ்சிருக்கும் போது உங்களுக்கு முறுக்கு நல்லா வெள்ளை வெள்ளையர்னு சூப்பராக தும்பப்பூ மாதிரி வரும். செட்டிநாடு சைடில் தேன் குழல்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி முறுக்கு உங்களுக்கு சூப்பராக கிடைக்கும். இதே மாதிரி ஒவ்வொரு அலசும் நீங்கள் சுற்றி விட்டுட்டு நீங்கள் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு பொரித்து எடுத்தால் போதும். ரொம்பவே சூப்பரான முறுக்கு ரெடி ஆகிடும். எப்போவுமே நிறைய பேர் உளுந்து முறுக்கு செய்யும்போது நம்ம உளுந்து தனியாக வறுத்துட்டு அதுக்கப்புறம் பொடி பண்ணிவிட்டு அரிசி கூட சேர்த்து செய்வோம். அது மாதிரி செய்கிறப்போ உளுந்தில் கொஞ்சம் கூட திப்பி இல்லாமல் நம்ம சலிச்சு எடுக்கணும். கொஞ்சம் கூட திப்பி இருந்துச்சுன்னா உளுந்து முறுக்கு வெடிக்க ஆரம்பிக்கும். இதில் அது மாதிரி எந்த பிரச்சனையும் கிடையாது. உளுந்து நல்லா வேக வச்சு அரைச்சி எடுத்துறதுனால நல்லா நைஸாக உங்களுக்கு மாவு கிடச்சிரும். அது கூட மிக்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஈஸியாகவும் பிழியறதுக்கு வரும். டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்ல மொறுமொறுப்பு தன்மையோட அப்படியே இருக்கும். நீங்கள் ஸ்டோர் பண்ணி கூட டப்பாவில் வச்சுக்கலாம். இந்த உளுந்து முறுக்குக்கு பார்த்தீங்கன்னா பர்ஃபெக்டான அளவு மெஷர்மெண்ட் எதுவுமே தேவையில்லை. ஈஸியாக சட்டுன்னு வீட்டில் இருக்கிற பொருள் வச்சு அதிகமான குவான்டிட்டிஸில் நீங்கள் செஞ்சிடலாம். வீட்டில் இருக்கவங்க ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ரொம்ப டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இந்த முறுக்கை ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, பெல் பட்டனும் அழுத்திருங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பபாய்.